Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, வெட்டாந்தரையை தண்ணீர் தடாகமாகவும் வறண்ட நிலம் நீரூற்றுகளுமாகும். வலு சர்ப்பங்கள் தாபரித்து கிடந்த இடங்களிலே புல்லும் கொறுக்கையும் நாணலும் உண்டாகும். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை செழிக்க பண்ணுவார். நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அங்கே இருந்து கொண்டு, ஆண்டவரே என் வாழ்க்கை மிகவும் வறண்டு கிடக்கிறதே, வெட்டாந்தரையாக இருக்கிறதே, இதோ அநேக சர்ப்பங்கள் ஆண்டவரே மத்தியில் இருக்கிற ஜனங்க சர்ப்பங்கள் போல என்னை விழுங்கக்கூடிய வஞ்சகமுள்ள மனிதர் மத்தியில் நான் மிகவும் தவித்து கொண்டிருக்கிறேனே, எனக்கு நிம்மதி இல்லையே, எனக்கு எப்பொழுது சமாதானம் கிடைக்கும், நான் எப்பொழுது செழிப்பாக இருப்பேன், என் வாழ்க்கை எப்போ ஆசீர்வாதமாக இருக்கணும் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். கர்த்தர் என்று உங்களுக்கு சொல்லுகிறார் மகளே, கர்த்தர் என்று உனக்கு சொல்லுகிறார் மகனே, கர்த்தர் உன் வெட்டாந்தரமான வாழ்க்கையை அவர் தண்ணீர் தடாகமாய் மாற்ற வல்லவராயிருக்கிறார். அவர் தண்ணீர் தடாகமாய் அநேகர் வந்து அதிலே இளைப்பாறுதலாய் பெற்றுக்கொள்ளும்படியாய் உன்னை மாற்றுவார். நிலம் நீரூற்றாகும். கர்த்தர் உன்னை நீரூற்றாய் மத்தியில நீரூற்றாய் உன்னை மாற்றப் போகிறார். இதோ வலு சர்ப்பங்களும் தாபரித்து கிடந்த வலு சர்ப்பம் போல இருந்த மத்தியில கர்த்தர் உன்னை கொறுக்கையும் நாணலும் ஆயிருக்கிற மத்தியில உன்னை மாற்றப் போறார். அவர் அநேக நன்மை செய்கிற மக்கள் மத்தியிலும் உன்னை சிநேகிக்கிற அன்பு வைக்கிற மத் அன்பு செலுத்துகிறவர்கள் மத்தியில உன்னை உன்னை உண்டாக்கி உன்னை அவர் நிறுத்தி உன்னை ஆசீர்வதிக்க போறார். இப்போ நீ விசுவாசிப்பேயானால் கர்த்தர் உன் வாழ்க்கையை செழிக்க பண்ண முடியும். அவர் வறண்ட உன் வாழ்க்கை நீரூற்றாய் மாற்றி கர்த்தர் உன்னை செழிக்க பண்ணி அவர் உன்னை ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆமேன்.